அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மனைவியை வெட்ட முயன்றபோது தன்னுடைய உயிரை கொடுத்து மகளை காப்பாற்றிய தாயால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்ட கணவன் போலீஸில் இந்த இரண்டு காரணத்துக்காக தான் நான் மனைவியை வெட்ட முயன்றேன் அப்படின்னு பகீர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அது தற்போது வெளியாக இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தென்காசி மாவட்டம் ஊத்துமலை பவுண்ட் தொழு தெருவை சேர்ந்தவர் தான் கருப்பு துரைச்சி. இவங்களுக்கு 55 வயதாகுது. இவருடைய கணவர் தான் சமுத்திரம். சில ஆண்டுகளுக்கு முன்பு இவர் இறந்துட்டார். இந்த தம்பதிகளுக்கு 3 பிள்ளைகள் இருக்காங்க. மூத்த மகளுடைய பெயர் கோமதி. அவங்களுக்கு திருமணமாகி கணவனோட கேரளாவில் வசிச்சுட்டு வராங்க. இரண்டாவது மகனுடைய பெயர் காளிராஜ். இவர் VK புதூரில் சொந்தமாக ஒரு 2 வீலர் ஒர்க் ஷாப்பை நடத்திட்டு வராரு. மூன்றாவது மகள் தான் காளீஸ்வரி. இவருக்கும் சேர்ந்த மரம் அருகிலுள்ள கீழ பொய்கை கிராமத்தில் வசித்து வந்த பாலசுப்ரமணியன் என்பவருக்கும் கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் நடந்திருக்கு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 10 மற்றும் 8 வயதில் 2 பெண் குழந்தைகளும் இருக்காங்க. பாலசுப்ரமணியன் சமையல் எரிவாயு டேங்கர் லாரி டிரைவராக வேலை பார்த்துட்டு வராரு. இவர் அடிக்கடி வட மாநிலங்களுக்கு செல்வதை வழக்கமாக வச்சிருந்ததால் மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை தான் தன்னுடைய ஊருக்கு வந்து சில நாட்கள் தங்கிவிட்டு செல்வதை வழக்கமாக வச்சிருக்காரு. எப்போவாவது வீட்டுக்கு வரக்கூடிய பாலசுப்ரமணியன் தன்னுடைய மனைவியை சந்தேக கண்ணோடைய பார்ப்பாராம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவர் மாத கணக்கில் வெளிமாநிலங்கள் சென்று கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு அனுப்பினாலும் கூட அந்த பணம் பத்தாது அப்படின்னு சொல்லி காளீஸ்வரி வந்து நகையை அடமானம் வச்சு பணத்தை செலவு செய்கிறதும் தெரிஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கி செலவு செய்கிறதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. இதனால் பாலசுப்ரமணியனுக்கு நான் கஷ்டப்பட்டு அனுப்புகிற பணம் பத்தாமல் நீ மேற்கொண்டு கடன் வாங்கி செலவு அளவுக்கு வீட்டில் அப்படி என்ன செலவு இருக்குது, அந்த பணத்தை நீ என்ன செய்கிற, யாருக்கு நீ அந்த பணத்தை நீ செலவு பண்ணுற, எதுக்காக உன் அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போகிற, உன் கள்ளக்காதலை நீ பார்க்கறதுக்காக போறியா, அவனை பார்க்கறதுக்காக இந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணுறியா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவருக்குள்ளே இருந்திருக்கு. இதனால் கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்திருக்கு. இது குறித்து இரு தரப்பினர் உறவினர்களும் இவர்களுக்கு அறிவுரையும் கூறி வந்திருக்காங்க. இருந்த போதிலும் சண்டையும் தீர்ந்த பாடில்லை. இந்த நிலையில தான் கணவன் வேலைக்கு சென்றிருந்த நிலையில காளீஸ்வரி தன்னுடைய மகள்களான 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய வினிஷா மற்றும் 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மேகவர்ஷா ஆகியோரை அழைத்து கொண்டு தன்னுடைய தாய் ஊரான ஊத்தமலையில் கோயில் கொடை திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அங்கு பங்கேற்பதற்காக கடந்த திங்கட்கிழமை அன்று வந்திருக்காங்க. கணவனுக்கு ஏற்கனவே தான் மனைவியின் மீது சந்தேகம் இருக்கு. அதனால பாலசுப்ரமணியன் எப்போதுமே வந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது தான் மனைவி கிட்ட நான் இன்னைக்கு வருவேன் அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டு தான் வருவார். கொஞ்ச நாட்களாகவே அவருக்கு மனைவியுடைய நடத்தையின் மீது சந்தேகம் இருந்ததாலும் இந்த முறை நம்ம வந்து சொல்லாமல் போகலாம், அப்போ மனைவி என்ன பண்ணுறா அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம், மனைவிக்கு வேற யாரோ தகாதவராக இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை பாலசுப்ரமணியன் தான் மனைவி கிட்ட தான் ஊருக்கு வர விஷயத்த சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு வந்திருக்காரு.
வீட்டுக்கு வந்த பாலசுப்ரமணியனுக்கு அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. காரணம், வீடு வந்து பூட்டப்பட்டிருந்திருக்கு. அப்போது அவருக்குள்ள ஒரு சந்தேகம், ஒருவேளை தன்னுடைய மனைவி காதலனோட ஊர் சுற்ற போயிருந்தான்னா குழந்தைய வீட்டில் விட்டுட்டு தான் போயிருக்கணும். ஆனால் குழந்தையும் வீட்டில் இல்லையே, குழந்தைகளும் அழைச்சிக்கிட்டு காதலனோட உல்லாசமாக இருக்க முடியாது, ஊர் சுற்ற முடியாது. அதனால் எதுக்காக குழந்தையும் மனைவியும் காணாமே, எங்கே போயிருக்காங்க அப்படின்னு தெரியாமல் தன்னுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் அவருடைய மனைவியை வந்து உண்மையை சொல்லியிருக்காங்க. நான் என் அம்மா ஊருக்கு வந்திருக்கேன், நான் வந்து எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடக்குது, அதனால் நான் ஊத்தமலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே பாலசுப்ரமணியருக்கு கடுமையான கோபம். நீ உன் அம்மா வீட்டுக்கு போனதை என்கிட்ட ஏன் நீ சொல்லலை, எதுக்காக என்கிட்ட நீ மறைக்கிற, உண்மையிலேயே நீ உன் அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கியா, இல்லைனா உன் காதலனை பார்க்கறதுக்காக நீ போயிருக்கியா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. உடனே அவங்க இல்லை, நான் என் அம்மா வீட்டில் தான் இருக்கேன்னா நீ எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் நீ போன அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஃபோன்லேயே வாக்குவாதம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் மனைவியை நம்பாத அவர், நான் நேரில் வந்து உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ உண்மையிலேயே அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கியா, என்ன ஏதுன்னு நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு பாலசுப்ரமணியன், உடனடியாக அவன் அம்மாவை அந்த மனைவியும் பிள்ளைகளையும் பார்க்கறதுக்காக ஊத்தமலைக்கு உடனே கிளம்பி வந்திருக்காரு. அங்கு வந்த பாலசுப்ரமணியன் நேர்லேயே தான் மனைவியை பார்த்து சண்டையிட்டு இருக்காரு. எங்கிட்ட சொல்லாமல் இங்கே வரணும்னு என்ன அவசியம் இருக்குது, என்ன ஏன் அப்படி நீ பண்ண, அப்போ நீ அவன் காதலை தான் பார்க்க வந்திருக்கியா அப்படி இப்படின்னு சொல்லி தகராறும் ஏற்பட்டிருக்கு. அப்போ பாலசுப்ரமணியன் தான் மனைவி கிட்ட கேட்குறாங்க, நீ எப்படி நீ ஊருக்கு வந்த, நான் உனக்கு இன்னும் பணமே அனுப்பலையே, நீ எப்படி வந்த, என்கிட்ட பணம் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தியே, நீ எப்படி நீ ஊருக்கு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவ மனைவி சொல்லியிருக்காங்க, நான் வந்து 2 மோதிரத்தை அடகு வச்சுருந்தேன், அந்த 2 மோதிரமும் ஏலத்துக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு, அதனால் அந்த ஏலம் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் செயினை நான் அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்து நான் இப்போ மோதிரத்தை மீட்டுட்டேன், அதனால் செயினை வந்து அடகு வச்சுருக்கேன்ல, அது மீட்டதுக்கு எனக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏற்கனவே மனைவி நடத்தையின் மீது வந்து ஒரு பக்கம் சந்தேகம் இருந்தாலும் மனைவி இப்படி தேவையில்லாமல் நிறைய செலவு பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடுமையான கோபத்திற்கு உச்சிக்கே போயிருக்காரு. நான் எவ்வளோ சொல்லியும் கடன் வாங்காத கடன் வாங்காதன்னு சொல்லியும் நீ உன் இஷ்டத்துக்கு கடனை வாங்கி இப்படி ஊதாரியாக நீ செலவு பண்ணிட்டு இருக்க, உன் அம்மா வீட்டுக்கு வரணும் அங்கே போகணும்னு, உண்மையிலேயே அம்மா வீட்டுக்கு தான் வரியா, நீ இல்லைன்னா உனக்கு காதலனை நீ பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ள கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதனால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற பாலசுப்ரமணியன், நீ உயிரோடு இருக்கிறதான எனக்கு பெரும் தொல்லையாக இருக்குது, நீ செத்து ஒளி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இளநீ வெட்டுறதுக்காக வச்சிருந்த அருவாளை எடுத்துட்டு தான் மனைவியை வெட்டுறதுக்காக வந்திருக்காரு. கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த செயலால் அதிர்ச்சி அடைந்த காளீஸ்வருடைய தாயாரான கருப்பு துளசி மகளை காப்பாற்றுவது நோக்கில் குறுக்க வந்து பாஞ்சிருக்காங்க. அப்போ வீசின அருவாளானது மகளுடைய கைப்பகுதியிலும் தாயுடைய கழுத்து பகுதியிலும் வெட்டு விழுந்திருக்கு. இதனால் கருப்பு துளசி ரத்த வெள்ளத்தில் அப்படியே துடிதுடிச்சு அங்கேயே மயங்கி விழுந்துட்டாங்க. தன்னுடைய கண் முன்னாலேயே தாய் வெட்டப்பட்டு கண்ட காளீஸ்வரி கதறி துடிச்சிருக்காங்க. தாய் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் அசைவு இல்லாமல் கிடப்பதை கண்டு கணவனுடைய சட்டையை பிடிச்சு அவங்ககிட்ட கதறி அழுதபடியே சண்டையும் விட்டுருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பாலசுப்ரமணியன், ஐயோ நம்ம மாமியாரை வெட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து போய் மனைவி அங்கிருந்து தள்ளி விட்டுட்டு தப்பியும் ஓடிட்டாரு. அதன் பிறகு காளீஸ்வரி தன்னுடைய அம்மாவோடைய நிலையை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. அப்போ ஏற்கனவே ஊரில் வந்து திருவிழா நடந்திருக்கிறதால நிறைய ஜனங்க அங்கே இருந்திருக்காங்க. இவருடைய அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து ஓடி வந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தபோது காளீஸ்வருடைய அம்மா வந்து ரத்த வெள்ளத்தில் பிணமாறி கடந்திருக்காங்க. உடனே அவங்கள தூக்கிட்டு மருத்துவமனைக்கும் கொண்டு போயிருக்காங்க. இந்த தகவலை உடனடியாக ஊத்துமலை போலீஸாருக்கும் தெரிவிச்சிருக்காங்க. அங்கு வந்து போலீஸார் வந்து ரத்த வெள்ளத்தில் இருந்த இருவரையுமே மீட்டு சங்கரன் கோயில் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வச்சிருக்காங்க. அங்கு கருப்பு துளசியை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே மருத்துவமனையில் காளீஸ்வரிக்கும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அவங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. தன்னுடைய மாமியாரை வெட்டிட்டு கொலை செய்துவிட்டு சாவசமாக தன்னுடைய ஊருக்கு சென்று வீட்டில் தான் பாலசுப்ரமணியம் இருந்திருக்காரு. வெட்டிட்டு எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க வீட்டில் போய் நம்ம வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்துமலை போலீஸாரும் பாலசுப்ரமணியனை தேடி அவருடைய வீட்டுக்கு போகும்போது அவரும் அந்த வீட்டிலே இருந்ததால் அவரை சுற்றி வளைத்து அதிரடியாக கைதும் செஞ்சுருக்காங்க. அதன் பிறகு பாலசுப்ரமணியனை அழைச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கக்கிட்ட தீவிரமான விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்போ தான் பாலசுப்ரமணியன் போலீஸார்கிட்ட, நான் வந்து வட மாநிலத்துக்கு டேங்கர் லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை தான் நான் வீட்டுக்கு வருவேன். எனக்கு நல்ல சம்பளம் இருந்தாலும் குடும்பத்தில் ஏகப்பட்ட கடன், எனக்கு தெரியாமலேயே வீட்டில் இருந்த தங்க நகைகளை அடகு வைப்பது, கடன் வாங்குவது, அம்மா வீட்டுக்கு செல்வது அப்படின்னு மனைவி தொடர்ந்து செலவுகளை செஞ்சுக்கிட்டே வந்திருக்காங்க. இதனால் எனக்கு ஏன் அப்படி போகணும்னு என்ன அவசியம் இருக்குது, ஏன் இப்படி செலவு பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு எனக்கு அவ மேலே சந்தேகம், நடத்தையில் எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. ஒருவேளை அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அந்த 2 குழந்தைகளையும் அம்மா கிட்ட கொடுத்துட்டு தான் காதலனோட உல்லாசமாக ஊர் சுற்றாலோ, தன்னுடைய காதலனை சந்தித்து தனிமையில் இருக்கிறாளோ, இங்கே இருந்தால் குழந்தைகள் இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு போய் 2 குழந்தைகளையும் அம்மாவுடைய பாதுகாப்பில் விட்டுட்டு தான் காதலனோட சந்தோஷமாக இருக்கிறாளோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் இருந்துச்சு. நானும் மாத கணக்கில் 2 மாத கணக்கில் வந்து ஊருக்கு வர்றதால இந்த தகாத உறவுக்கு என்னுடைய மாமியாரும் உடந்தையாக இருக்கிறாங்களோ, தன்னுடைய மகளுடைய தகாத உறவுக்கு தான் மருமகன் தான் மாதத்துக்கு ஒரு நாள் தான் வரான், அதனால் தன்னுடைய மகள் தன்னுடைய உடல் தேவைக்காக எவனாவது என் கூடையாவது பழகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்களுக்கு துணையாக உறுதுணையாக இருக்கிறாங்களோ, அவங்களும் நான் அந்த குழந்தையை பார்த்துக்கிறேன்னு அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் எனக்குள்ளே இருந்துச்சு. இதனால தான் எனக்கும் அவளுக்கும் கடுமையான சண்டையும் ஏற்பட்டுச்சு. சம்பவத்தன்று என்னுடைய மனைவி மீது சந்தேகம் ஏற்பட்டு நான் சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு வரும்போது அவள் எங்கிட்டே சொல்லாமல் அவளுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. இது எனக்கு சந்தேகத்தை மேலும் அதிகப்படுத்துச்சு. அங்கே போய் நான் கேட்கும்போது, நான் பணமே அனுப்பலையே, எப்படி நீ வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் மறுபடியும் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கோபம் தலைக்கேறிச்சு. இதனால தான் என்னுடைய மனைவியை நான் வெட்ட போனேன். அப்போ குறுக்க வந்து அவங்களுடைய மாமியார் வந்து விழுந்துட்டாங்க, வெட்டு வந்து அவங்க மாமியாருக்கு மேலே விழுந்ததால் அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது அதிர்ச்சியான வாக்குமூலத்தையும் கொடுத்துருக்காரு. தற்போது இரண்டு மோதிரம் வந்து ஏலத்துக்கு போனதால் கழுத்தில் இருந்த செயின் அடகு வச்சு அதை மீட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி பரபரப்பான வாக்குமூலத்தை வந்து கொடுத்துருக்காரு.
நான் என்னுடைய மாமியாரை கொலை செய்யும் நோக்கமே எனக்கு கிடையாது, ஆனால் அவங்க குறுக்க பாய்ந்து அவங்களுடைய உயிரை வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலமாக கொடுத்துருக்காரு. இதையடுத்து பாலசுப்ரமணியனை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி தற்போது பாளையங்கோட்டை சிறையில் வந்து பாலசுப்ரமணியனை அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.